எல்லா தீர்க்கதரிசிகளும் போய் யேசபேல் பந்தியில சாப்பிட்றான். எலியாவுக்கு மட்டும் ஏன் அந்த தைரியம் வந்துச்சு தெரியுமா? எலியா யாருக்குன்னு தெரியாம யேசபேல் வீட்டுல போய் 7 மணிக்கு மேல சாப்பிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அம்மா உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை இல்லைம்மா. ஆனா வெளியே வந்து பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த தைரியம் அவருக்கே வராது. தைரியம் என்ன செய்யாது? அவருக்கே வராது. ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு என்ன வந்துடும்? உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். உங்க அபிஷேகத்துல தைரியம் எப்போ வரும் தெரியுமா? நான் என் அளவில், இங்க யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது, இயேசு கிறிஸ்து மாதிரி ஒருத்தரும் பர்ஃபெக்ட் கிடையாது. நான் ஃபாலோ பண்ற உபதேசத்தில் நான் பர்ஃபெக்டா இருக்கிறேங்கிற எண்ணம் வந்தா போதும், you will be stand for the witnessing, you will stand for the testimony for the God. அந்த தைரியம் வந்துடும். இன்னைக்கு அந்த தைரியம் ஏன் வரமாட்டேங்குது? பல நேரங்கள்ல சில பாவங்கள் நமக்கு வெளியே தெரியாததுனால நாம வெளியே கொஞ்சம் அப்படியே கௌரவமா அப்படியே அலைஞ்சிட்டே இருக்கிறோம். நான் சொல்றேன், அந்த பாவத்தை நீங்க விட்டுருங்க, அந்த பாவத்துல இருந்து வெளியே வந்துருங்க. உங்களை அறியாமலேயே ஒரு ஸ்பிரிச்சுவல் தைரியம் உங்களுக்கு வரும். யார் என்ன என்ன செய்ய முடியும்? பேசிட்டு போவோம், உள்ளதை சொல்லுவோம், சத்தியத்தை சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவன் பேசுனது அதுக்கு மிஞ்சி பாவமாயிருக்கும். அவன் பேசுறானா பேசிட்டு போட்டோம், இல்லாததை பேசினா. எனக்கு ஒரு பரிசுத்தவான் சொல்லி கொடுத்தார், நாகர்கோயில்ல ஆசாரி பள்ளத்தில் இருக்கிறாரு. ஒரு 70-73 வயசு ஆச்சு அவருக்கு. அந்த பரிசுத்தவான் சொன்னார், ஒரு தடவை அவரை போய் பார்க்கும்போது, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க பாஸ்டர், சில காரியங்கள்லாம் இல்லாத காரியங்கள்லாம் பேசுறாங்க அப்படின்னும் போது அந்த பரிசுத்தவான் சொன்னார், பாஸ்டர் இப்போ நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சீங்களா அப்படின்னாரு. இல்லை பாஸ்டர். அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? ரெண்டு விஷயம்தான் அப்படின்னாரு. ஒன்று, செஞ்சிட்டீங்களா? ஒரு வேளை செஞ்சிட்டீங்களா, அதை விட்டு வெளியே வந்துருங்க. மன்னிக்கிற தேவன் ஒருத்தர் இருக்கிறார், மன்னிப்பு கேட்டு திருப்பி அதை செய்யாதீங்க. ஒரு வேளை செய்யலையா, தைரியமா இருங்க, உங்களுக்காக தேவன் வழக்காடுவார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் சத்தியம்.